இதை போட்டிருக்கேன். நல்ல சவுண்டு, நல்ல சவுண்ட். கதவை சாத்திடு. ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். லைவுக்கு வாங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம் அனைவருக்கும். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? புது ஃப்ரெண்டாக இருந்தால் வாங்க, லைவ் வாங்க. பழைய ஃப்ரெண்டாக இருந்தாலும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க, வாங்க. லைக் போட்டாச்சான்னு தெரியல. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வந்தாங்க, அதோட போயாச்சு. சரி, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க வருவாங்க. இப்போல்லாம் என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், உடனே தூக்கம் வந்துடுது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம் அனைவருக்கும். லைவுக்கு வாங்க. புது ஃப்ரெண்டு, பழைய ஃப்ரெண்டு எல்லோரும் வாங்க. எல்லோரும் சாப்பிட்டாச்சா? யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. கமெண்ட் பண்ணுங்கப்பா, அப்போ தான் தெரியும். கோச்சிக்காதீங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. லைக் போடுங்களேன். ஹலோ, ஹாய், இரவு வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க, அப்போ தான் யாருன்னு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க. யாரும் தெரியாத நான் பேர் சொல்லிட்டேன்னா அது வேற. நேற்று வந்தாங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ரெண்டு பேருமே கமெண்ட் பண்ண மாட்றாங்க. எதையோ ஒன்று மாற்றி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. யார் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தவங்க வர்றீங்க, ஆனால் வந்து ஒருத்தருமே கமெண்ட் பண்ண, என்னத்தை மாற்றணும்னு தெரியல. லைக்கும் போடல, கமெண்டும் போடல.
என்னத்தனா மாற்றி வச்சுட்டேன்னா தெரியல. நான் ஆளை காமிக்குது, ஒருத்தர் அப்படின்னு காமிக்குது. அனைவருக்கும் இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டாச்சா எல்லோரும்? ஒருத்தர் வராங்க, யாருன்னு தெரியல. ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டாங்கல்ல. ஒருத்தவங்க லைக் போட்டிருக்காங்க. அப்படியே வாங்கப்பா, கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தர் லைவ்ல இருக்காங்க, ஆனால் லைக்கும் போட்டாச்சு, லைவ்ல இருக்காங்க. ஓ ரவி, ரவி வா ரவி, எப்படி இருக்க? சாப்பிட்டாச்சா? நான் அக்கா இப்போ தான் உனக்கு கமெண்ட் போட்டு வந்தேன். எஸ் அக்கா. அக்கா இப்போ தான் போட்டு இது வரேன். சாப்பிட்டாச்சா ரவி? இரவு வணக்கம். நீ யாருக்கு சப்போர்ட் பண்ண சொன்ன, ஆனால் அவங்களுக்கு கமெண்ட் பண்ணால் தானே அக்கா அது சப்போர்ட் பண்ண முடியும் ரவி. அது தெரியலையே. என்ன சாப்பிட்டீங்க அக்கா? நானாப்பா இன்னைக்கும் இட்லி, வேர்க்கடலை சட்னி. நீ என்ன சாப்பிட்ட? ரவி, உனக்கு அம்பிகா தெரியுமா? நம்ம சப்ஸ்கிரைபர் அம்பிகா. ஆ, என்ன சாப்பிட்டீங்க அக்கா? என்ன சாப்பிட்டீங்க அக்கா? இன்னைக்கு இட்லி, வேர்க்கடலை சட்னி. உங்கள் வீடு நீ காமிக்கிறல்ல ரவி, லைவ்ல காமிச்சல்ல, உங்கள் வீடா கோயிலா அது?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க. பிடிச்சிருந்தாலும் வாங்க, பிடிக்கலனாலும் வாங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் பண்ணுங்கள். சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன், அப்படிலாம் இல்லை. ரவியும் போயாச்சு. யாரோ லைவ்ல இருக்காங்க. ஆனால் கமாண்ட் ரவி மட்டும்தான் பண்ணாங்க. ரவி மட்டும்தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அம்பிகா சொன்னதை நான் இன்னும் பண்ணல போல. அத்தை ஏதோ இங்கிலீஷில் தான் வருது, எல்லாமே தமிழில் வரல. அந்த செட்டிங்கில் போய் பண்ணணும்னு அம்பிகா.
ரவி மட்டும்தான் இருக்காங்க போல இருக்கு. ரவி லைவ்ல இருந்தான்னா பேசுமா, நீ என்ன சாப்பிட்ட? ஒரு தடவை நீ லைவ் போடும் போது உங்கள் வீட்டையா சாமியோ எது காமிச்ச? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க லைவுக்கு. என்ன இது கீழே இருந்து மேலே போச்சு? Welcome to நேற்று கூட 3 பேர் வந்தாங்க. நேற்று ரவி, மனோ, யாரோ கார்த்தி, வேலு நாச்சியார். வேலு நாச்சியார். நேற்று வந்து வேலு நாச்சியார், கார்த்தி, மனோ, ஜோதிமா, அம்பிகா அம்மா வந்தாங்க. இன்னைக்கு ரவி மட்டும் வந்திருக்காங்க. இப்போ செகண்டு யாரோ 2 பேர் காமிக்குது, யாருன்னு தெரியல. உனக்கு சாய்பாபா சாமினா ரொம்ப பிடிக்குமோ ரவி?
ஜோதிமா இல்லை, நேற்று வந்தீங்க, இன்னும் ஆளை காணோம். நேற்று ஜோதிமா, அம்பிகா, யாரோ வேலு நாச்சியார்னு ஒருத்தவங்க வந்தாங்க. சாப்பிட்டாச்சா? எஸ் எஸ் ஜோதிமா ஹாய். சாப்பிட்டாச்சுமா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் அப்போ லைவ்ல வந்தேன்னா அப்போ கொஞ்சம் உங்களுக்கு டவர் விட்டு விட்டு வருது. அதனால தான் பகலில் போடும்போது அப்படி தான் வருது. அதான் நைட்டில் போடுறேன். நைட்லுமே எப்படி சொல்கிறது, நேற்றுலாம் ஒரு 11 மணி மட்டும் போட்டேன். இப்போ தூக்கம் வருது. சரி, ஒரு 9 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 10 மணி மட்டும் போடுவோன்னு சொல்லிட்டு தான் போட்டது. உங்களுக்கு அழகாக தமிழில் தாம்மா வருது. எனக்கு தமிழில் மாற்ற தெரியல. அம்பிகா சொன்னால் எனக்கு புரியல. குக்கிங் இன்னைக்கு இட்லி, இப்போ வேர்க்கடலை சட்னிம்மா. இட்லி வேர்க்கடலை சட்னி. அம்பிகா இவ்வளோ நேரம் போட்டால் அம்பிகா கூட இது பண்ணேன். இப்போ அம்பிகா எங்கேயோ நாளைக்கு வெளியே போகும்போது போடுறேன்னு இருக்கா லைவு. 6 மணிக்கு, 6 மணிக்குன்னா. அம்மா சாப்பிட்டாச்சா? கடைக்கு போயிட்டு வந்தாச்சா? இனிமே தான் வரணுமா? கடையிலேருந்து பேசுகிறீங்களா எப்படி? ஆனால் பொழுதுனிக்கும் வேலை இருக்கும்மா கடையில் இருந்தால். கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட்டே இருக்காது. Clicking speaking for தமிழில் மாற்றினாதாம்மா எதுவுமே புரியும். அம்பிகா எப்போனா வரும்போது சொன்னாதான் தெரியும். உங்களுக்கு அம்பிகாக்கெல்லாம் நல்லா தமிழில் விழுது. எனக்கு ஜோதி HOME home போட்டிருக்கீங்க. எங்கள் வீட்டை காமிக்கிறதா? ஓஹோ. யார் யார் இருக்காங்க? ரவியும் ஜோதிமாவும் இருக்காங்க. மணி ஆகுதுன்னு, மணி என்ன ஆகுதுன்னு தெரியல. சரி, கொஞ்சம் எடுத்து அதை பார்க்கணும். கொஞ்சம் லைவ் ஆகுது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எடுத்தாங்க. அது இருக்கட்டும், கொஞ்சம் எடுத்துட்டு வா, கொஞ்சம் எடுத்துன்னு வா. Ravi home. What channel is Ravi farm? இங்கே ஜோதிமா சப்போர்ட் பண்ணு ரவி. ஃப்ரெண்ட்ஸ் கோச்சிக்காதீங்க, தமிழ்லேயே வரமாட்டுது, எல்லாம் இங்கிலீஷில் தான் வருது. அம்பிகா சொல்லியும் நான் மாற்றி தான் விட்டுருக்கேன்.
ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையிலையாவது போடுறேன். ஏன்னா இதில் ஒன்றுமே புரியல. தமிழில் வந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே பாய் ஜோதி அம்மா, ரவி பாய்ப்பா. எல்லாருக்கும் இரவு வணக்கம். Okay bye.